Brother, you don't feel brother. நான் கொடுக்குற லீடு. சந்தையில பஜாரில் அங்காடியில மார்க்கெட்டில் ஷாப்பிங் பண்ண முடியுமாடா காதல? கரன்சி நோட்டை கொடுத்தா கிடைக்குமாடா கடையில? சந்தையில பஜாரில் அங்காடியில மார்க்கெட்டில் ஷாப்பிங் பண்ண முடியுமாடா காதல? கரன்சி நோட்டை கொடுத்தா கிடைக்குமாடா கடையில? மோகம் என்பது எல்லாருக்கும் 30 நாள், அது முடிஞ்சு புட்டா குடிக்கணும்டா ஆவின்னு பாலு. ஆசை என்பது மனுஷ வாழ்வில் 60 நாள், அட அதுக்கு அப்புறம் அவதான் உனக்கு அமலா பாலு. சந்தையில எம்மா பஜாரில் அங்காடியில ஐயோ மார்க்கெட்டுல. அப்பா அம்மா பேச்ச எந்த பொண்ணுங்க இப்போ மதிக்குது? துப்பட்டால முகத்தை மூடி ஸ்கூட்டி பெப்புல பறக்குது.
தாரடா தாரடா தாரடா. ஹலோ, டேய் மன்மதன், எங்கேயா நிற்கிற? ஏய், இது என்ன, நான் தமிழாக்களோட தொழில் செய்கிறேன் என்ன? நீ இப்போ வீட்டானோன்னு சொல்கிற, எனக்கு என்ன இங்கே நிற்கிறேன் என்ன? நீ வீட்டானோன்னு அடிப்பேன். நான் இந்த ரங்கிட்டான் அங்கே நிற்கிறான் இங்கே நிற்கிறான். சரி, சும்மா இந்த என்ன எங்கே நிற்கிற? அடே, நான் பார்க்காமல் பேசி போட்டேன்.
அங்கிள் என்ன இது, என்ன கோலம்?
இது என்னன்னு கேட்டால் லண்டனுக்கு போகிறோம் இல்லோடா போகிறோம். அப்போ அதுக்காக வேண்டி கொஞ்சம் ஓடி ஓடி சாமான்கள் பண்ணுறதுக்குடாப்பா கொஞ்சம் எக்ஸசைஸ் எதுனாண்டா மெலிகிறது.
உங்களோட கதையை பார்த்தீங்கன்னா தமிழாக்கள் அந்த ஏதாவது ஒரு நாட்டுக்கு போனாங்க, எங்கே என்னென்ன மலிவோ அதில் வேண்டு வர்றது. சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் அந்த 11 12 நிகழ்ச்சிக்கு போகிறோம், போகிறதும் வாரதுமா இருக்கணும். இது என்ன இது?
டேய், அது போகிறது வாரது இல்லையடாப்பா. இங்கே இப்போ இங்கேயே பார், சாமான் எங்கே இருந்து வருகுது? அங்கே இருந்தா வருகுது. அப்போ நாங்கள் போகிறோம், நாங்கள் கையில் வரைக்கும் கொஞ்சம் சாமானை கொண்டு வந்துட்டா ஒரு வருஷத்துக்கு ஓடலாம் வீட்டில் வச்சு என்ன
முற்று வருஷத்துக்கு சாமான் பண்ண போறீங்க?
என்ன 2 கிலோ 3 கிலோ சாமான், சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மிளகு, கடுகு கண்டு வெளியெல்லாம் அள்ளி கொண்டு வந்து போட்டு விட்டா ஒரு பஞ்சம் இல்லை தானேடாப்பா. பேந்து என்ன பேந்தங்க நாங்கள் போவே போகிறோம்.
அங்கே ஒரு டீசெண்டாக போகிறோம், டீசெண்டாக வாரம் ஒன்று விட்டுட்டு சாமான் பண்ண போகிறீங்க.
ஆட்டா டீசெண்டாக போகிறோம். இங்கே வா, லண்டனுக்கு போகிறதுக்கு முதல் எங்கட லண்டன் மாமா இருக்கிறார் இல்லோ, அவர் டாப்பா இங்கிலீஷ் தாண்டாப்பா கதைப்பார்.
ஓ
அவரோட நானும் யூனிவர்சிட்டியில் படிச்சனா தானே. நான் எந்த மீடியாவுக்கு வந்து தமிழ் மீடியம், நீ இங்கிலீஷ் மீடியத்தில் இல்லை படிச்ச நீ?
ஓ இங்கிலீஷ் தான் படிச்சேன்.
அப்பா நீ என்ன செய்கிறான்டா, அவரோட ஒருக்கா இங்கிலீஷில் கதை அது கதையில கதையில கடையில். டேய்
Hello, I am friend uncle.
டேய் டேய், மார்னிங் சொல்லடா. ஒரு வாரம் பின்னரம்.
இப்போ evening uncle.
Ah evening ஐயா
Good evening uncle. 11 12 11 uncle come to London,
Paris
Paris to London. Oh
box room.
wait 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 uncle யாருன்னு தெரியாது. அந்த
மருமன் சொல்லடா.
மருமனண்டு
மருமன் என்னண்டு மாமா அந்த
சரி நான் சொல்கிறேன். You are Maruman.
No இங்கிலீஷில் சொல்லுடா.
Okay okay. Him me coming London 11 12 11 12 you cleaning box room.
Box room and என்னடா அந்த இது.
Box room. Yeah, 11 12 morning coming, evening outside come London, Paris. Okay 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 okay, thank you.
Okay அடே
You know everything okay. Is he daddy already okay? Come any time.
அடே மன்மதன், நீ வந்து உண்மையில யூனிவர்சிட்டின்றதை நிரூபிச்சிருக்கிற. சரிடா, நீ பேசின இங்கிலீஷ் எல்லாம் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் தானே?
ஆமாங்க, ஊரில் நான் பிரிட்டிஷ் கேம்பஸில் வந்து இங்கிலீஷ் தான் நாங்கள் படிச்சேன். சரி, இப்போ நான் ரங்கவனம் நான் போக வேண்டியிருக்காங்க.
ஆ
எல்லாமே ஓகே தானே?
ஸோ எல்லாம் ஓகே. ஆனால் இப்போ நாங்கள் போகிறோம், எதுக்கு போகிறோம்னு சொல்லுவோம். ஃபெஸ்டிவல் மார்க்கெட்டிங் தானேடா போகிறது.
ஆ
அப்போ சாமான்கள் தானே இல்லை ஜனம் வரும்.
திருப்பி திருப்பி சாமான் நினைக்கிறீங்க. நாங்கள் சாமானத்தை என்ன கொஞ்சம் என்ன செய்ய போகிறோம்?
நாங்கள் இல்லையடா, அங்கே அங்கே சாமான் குப்பை மலிவாக போடுவாங்கடா. சாமான் ஜனம் அல்றதுக்கு தானேடா வரும். வேறு என்ன பின்ன சும்மா வருது அங்கே.
ஆ சரி சரி, அப்போ நீங்கள் சொல்றீங்க நான் சாமானம்
இல்லை இங்கே வா, உன் மனுஷியிட்ட கேட்டு ஆக்கள் இந்த சாமத்தையோடு கல்யாணோடு அதுகளுக்கு இதுகளுக்குண்டு யாரும் வந்தால் அதுக்கு சொல்லி இந்தியாவில இருந்து நாங்கள் சாமான் பற்றி தாரோம்னு சொல்லி போட்டு அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே தட்டி விடுவோம்.
ஆ சாரியெல்லாம் மலிவாங்க.
குப்பை மெலிவண்டா எல்லாம் சரியான மெலிவண்டாண்டா கருத்து. சரியோ, ஒரு 5-6 சாரிகள் 4-5 கல்யாணம் விட்டு ஓடர் எடுத்துக்கொண்டு போனோம்டா. சரியோ, அப்படியே கொண்டு வந்து எல்லாருக்கும் தட்டி விட்டோம்னு சொன்னால் நாங்கள் பிறகு இங்கே வந்து
ஏன் நாங்கள் அங்கே எல்லா கடையும் அங்கே போடுவாங்களா?
அடே தமிழாக்கண்ட சகல கடையும் அந்த ஃபெஸ்டிவல் மார்க்கெட்டிங்கண்டா ஃபெஸ்டிவல் இதடா என்ன வியாபார இது ஒரு பெரிய பெருநாள் சந்தை.
சந்தை சந்தை. ஆ
அப்போ அதுல வந்து முழு சாமானும் வந்து குவியும். பார்த்த ஹிந்திக்காரண்ட, மலையாளக்காரண்ட, எங்கட இந்தியன்ட, ஏசியன் சாமான்கள் எல்லாம் வந்து குவியும். அப்போ நாங்கள் 4-5 ஓடர் எடுத்து கொண்டு போனோம்னு சொன்னால் அப்படியே கொண்டு வந்து மாட்டி விட்டோம்னு சொன்னால் போறது போறோம், டபுள் பிஸ்னஸே அடிக்க வேண்டாம். அதான் பிஸ்னஸ் தந்திரம். இங்கே ஒரு புது பாட்டு ஒன்று வந்தது.
30 நாள் அது முடிஞ்சு புட்டா குடிக்கணும்டா ஆவின் பாலு. ஆசை என்பது மனுஷன் வாழ்வில் 60 நாள். அட அதுக்கு அப்புறம் அவதான் உனக்கு அமலா பாலு. சந்தையில எம்மா பஜாரில் அங்காடியில ஐயோ மார்க்கெட்டுல சந்தையில பஜாரில்
11-12 லண்டனுக்கு வாரம், நானும் மன்மதனும் கலக்கிறோம்.
ஷாப்பிங் பண்ண முடியுமாட காதல, கரன்சி நோட்டை கொடுத்தா கிடைக்குமாட கடையில. தைரியமா வீடு பேசுப்பா.
லண்டனில் முதன்முறையாக சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு லிபாராவின் பிரதான அனுசரணையுடன் மாபெரும் லண்டன் தமிழர் சந்தை. 150க்கும் மேற்பட்ட தமிழ் வர்த்தக நிறுவனங்கள் விசேட விலைக்கழிவுடன் காட்சிப்படுத்த சீன தமிழன் வில்லியன்சியாயின் இருகுரல் பாடல்கள், படலைக்கு படலை புகழ் மன்மதன் பாஸ்கி மற்றும் அங்கிள் இணைந்து வழங்கும் நகைச்சுவை கதம்பம், இளையோரை வசியப்படுத்த ஆனலகன் காட்சி, குழந்தைகளை மகிழ்விக்கும் மாயாஜால காட்சிகள், Believers in Beauty Fashion Show, ஆடல் பாடலுடன் சித்திரை புத்தாண்டை கொண்டாட வாருங்கள். லண்டன் தமிழர் சந்தை.
British Tamil Chamber of Commerce and Nachiyar Events proudly presents London Tamil Market 2015, April 11th and 12th. Special offers: free transport, free parking at Byron Hall, Harrow Leisure Centre, HE35PD. LondonTamilMarket.com. Contacts 079 5650 3017 and 079 5184 7840.
London Tamil Market, our official partner, Lebara.